உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
Okay, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
இந்திய நாடாளுமன்றத்துல 10 வருஷம் கழிச்சு எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் ஒரு காரசாரமான விவாதம் வந்து நடந்தது.
ம்.
10 வருஷம் கழிச்சு இப்படிலாம் நடக்குதேன்னு பார்க்கும்போது அதுல ஒரு 11 வரியை தூக்கிட்டாங்களாம்.
<laughs>
என்னன்னா, நேத்து rahul gandhi வந்து பேசியிருந்தாரு, neet பத்தி பேசியிருந்தாரு, அக்னிவீர் திட்டம் பத்தி பேசியிருந்தாரு, பாஜக RSS மோடின்னு நிறைய விமர்சனங்களை வச்சிருந்தாரு, அம்பானி அதானி பத்தின விமர்சனங்களும் இருந்தது. இது தொடர்பான எல்லா விஷயத்தையும் நீக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இப்போ வந்திருக்கு.
ம். ஆமா.
ஒரு 11 விஷயங்கள் வந்து வெளியே எடுத்து அப்படியே வச்சுட்டாங்களாமா.
ஆ.
நேற்று ராகுல் பேசும்போது அந்த சைடு வந்து மோடியும் சரி எந்திரிச்சு பதில் சொன்னாரு, அமித்ஷா எந்திரிச்சு பதில் சொன்னாரு. ஒரு மாதிரி கலக்கமா உட்கார்ந்து மாதிரி நமக்கு பார்க்கும்போது தெரிஞ்சுது.
ம்.
சபாநாயகரும் என்ன பண்றது அப்படின்னு தெரியாம உட்கார்ந்திருந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு.
ஓகே.
இன்னைக்கு காலையில என்ன பண்ணியிருக்காரு மோடி, NDA நம்ம எம்பிக்கள் எல்லாம் கூப்பிடுங்க, ஒரு மீட்டிங் போடலாம்னு நாடாளுமன்ற வளாகத்துல ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு.
ஆமா. ஆ.
போட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு, நம்ம எப்படிலாம் வேலை பார்க்கணும் தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு, ராகுல் மாதிரி வேலையே பார்க்க கூடாது, ராகுல் நிறைய தகவல்கள்லாம் தவறா சொல்லிக்கிட்டு இருக்காரு, அந்த மாதிரி ஆதாரங்கள் இல்லாம நீங்க பேசக்கூடாது, எல்லா தேவையற்ற விமர்சனத்துக்கு தான் இது போய் நிற்கும், அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா பேசுங்க, மக்களுக்கான பணிகள்லாம் செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஆ. <laughs> ஆ. ஆ. ஓகே. ம். நாடாளுமன்றத்துல பதில் சொல்ல சொன்னா அவருடைய கூட்டணி எம்பிகளுக்குள்ளாலே பதில் சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஆமா, சொல்லிட்டு இப்ப வந்து இன்னைக்கு பதிலுரை கொடுப்பார் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆ.
இப்ப ப்ரிப்பரேஷன் நடந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ. ஆ.
நம்ம ஷோ பப்ளிஷ் ஆகுற டைமுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் பேச ஆரம்பிப்பாரு. அதெல்லாம் நாளைக்கு டீட்டெயிலாக பேசலாம், மோடி என்ன பேசுறாருன்னு.
வந்துருவாரு. ஆ. ஓகே.
rahul gandhi ஆனா இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு வெளியே சில விஷயங்கள் பேசியிருக்காருல்ல.
ஆமா, நீங்க சொன்னதுதான்.
ம்
அவை குறிப்பிலிருந்து அவருடைய உரையின் சில பகுதிகள் நீக்கப்பட்ட விஷயத்தை வந்துட்டு கண்டிச்சிருக்கிறாரு. அது தொடர்பா சபாநாயகருக்கு வந்துட்டு அவர் ஒரு கடிதமும் எழுதியிருக்கிறாரு.
ம்
இந்த கடிதம் அனுப்புறதுக்கு முன்னாடியே நாடாளுமன்ற வளாகத்துல அவர் வந்து செய்தியாளரை சந்திக்கிறாரு. அந்த செய்தியாளர் சந்திப்புல அவர் என்ன சொல்றாருன்னா, மோடியின் உலகத்துல வந்துட்டு நான் சொன்னது வேணா பொய்யா இருக்கலாம், இல்ல நான் சொன்ன உண்மையை அவரை வந்துட்டு அகற்றிருக்கலாம், ஆனா உண்மை என்னைக்குமே உண்மைதான், அந்த நிஜம் வந்து எப்பவுமே அழியாது, அது இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணிருக்கிறாரு.
ம்
ஓம் பிர்லாவுக்கு, சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு அவர் எழுதுன கடிதத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, நேத்து வந்து நான் பேசினது என்னுடைய கடமை, அதாவது மக்கள் வந்து என்னை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்காங்க, எனக்கு வந்து நாடாளுமன்றத்துல பேசுவதற்கான சுதந்திரம் இருக்கிறது, அந்த சுதந்திரத்தின் அடிப்படையில் தான் நான் பேசியிருக்கேன், அதுல சில கருத்துக்களை நீக்கினத தகவலை கேள்விப்பட்டு அதிர்ச்சி அடைஞ்சிருக்கேன், அதனால நீங்க அதை வந்து நீக்கக்கூடாது.
ம் ம்
அது மட்டும் இல்லாம மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் பேசின விஷயங்களையும் நான் கேட்டேன், அதுல இருந்து ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் நீக்கப்பட்டிருக்கு, ஆனா எனக்கு வந்து நிறைய பகுதிகள் நீக்கப்பட்டிருக்குங்கிறது அதிர்ச்சியா இருக்குது, அதனால இதெல்லாம் நீக்காம பழையபடி சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
ம்
ஓம் பிர்லா சைட்ல இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை இப்போ வரைக்கும்.
ம். ஆமா, ஆனா ராகுலுக்கு பொறாம அப்படின்ட்டு இருக்காரு மோடி. இன்னைக்கு NDA எம்பிக்கள்கிட்ட பேசும்போது சொல்லியிருக்காரு, ஒரு டீ வித்தவன் எப்படி மூன்றாவது முறை பிரதமராக முடியும், அதை பொறுத்துக்க முடியாம தான் இப்படிலாம் பண்றாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஆ. ஆ. இன்னுமா?
வந்து இன்னைக்கு என்ன பேசுறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். நாளைக்கு மாநிலங்களவையிலையும் பேசுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ஸோ அதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன பதில் கொடுக்குறாரு ராகுலுக்குன்னு.
ம். எஸ் அருண், நேத்தே rahul gandhi பேசினதெல்லாம் பார்த்தோம்.
ம். ம்.
ஸோ அது வெறும் rahul gandhiயோட நிக்கல. நேற்று வந்து எதிர்கட்சியினுடைய பிரதான தலைவர்கள் எல்லாருமே வந்து பாஜக அரசாங்கத்தையும் மோடியையுமே வெகுண்டெழுந்திருக்காங்க இந்த அரசாங்கத்துக்கு எதிராக அப்படின்னு தான் பார்க்கணும். அதுல குறிப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பியா இருக்கக்கூடிய மஹுவா மொய்த்ரா, சாதாரணமாகவே நாடாளுமன்றத்தில் அவங்களுடைய பேச்சு வந்து அனல் பறக்கும்.
ம்.
இந்த வெற்றிக்கு அப்புறமாட்டு, ஏன் இந்த வெற்றிக்கு அப்புறமா சொல்றோம்னா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கேள்வி கேட்கறதற்காக பணம் வாங்கினாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து அவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. அவங்களுடைய எம்பி வீட்டில இருந்தெல்லாம் அவங்க வெளியேற்றப்பட்டாங்க. இதெல்லாமே வந்து தேர்தலுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள். இதெல்லாம் முடிஞ்சு மறுபடியும் அவங்க வந்து தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு பிரச்சாரம்லாம் முடிஞ்சு தேர்தல் முடிஞ்சு மறுபடியும் இப்போ எம்பியா பதவியேற்றதுனால அவங்களுடைய ஸ்பீச் வந்து ரொம்ப கவனிக்கப்படுற ஒரு விஷயமா இருந்துச்சு.
ம்.
சபாநாயகர் வந்து அடுத்து மஹுவா மொய்த்ரா பேச போறாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே பிரதமர் மோடி வந்து அவையிலிருந்து எழும்பி வெளியே போயிட்டாரு.
ம்ஹும்.
அப்படியும் மஹுவா மொய்த்ரா உடல்ல, மோடி அவர்களே நீங்க வந்துட்டு எங்க போறீங்க, என்னுடைய பேச்சை நீங்க கேட்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ம்.
ஏன் அப்படின்னா என்னுடைய தொகுதிக்கே நீங்க வந்து 2 வாட்டி வந்தீங்க பிரச்சாரத்துக்கு, ஆனாலும் மக்கள் என்னதான் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்காங்க, அப்படிப்பட்ட என்னுடைய பேச்சை நீங்க கேட்கணும்னு நான் ஆசைப்படுறேன், தயவு செஞ்சு இருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ரேகிங் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க.
சொன்னாங்க. ஆனா அவரு கிளம்பி போயிட்டாரு.
அவர் போயிட்டாரு. ஆமா ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் என்னோட பேட் லக் அவர் இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சாங்க.
அவங்க பேச ஆரம்பிச்சவும் அப்படிதான், நீங்க வந்து ஒரே ஒரு எம்பியான என்ன வந்துட்டு நாடாளுமன்றத்துல இருந்து வெளியேற்றினீங்க, இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்களா, உங்களுடைய 63 எம்பிக்கள் வந்து நீங்க இழந்திருக்கீங்க அதன் மூலமாட்டு உங்களுடைய, ஆமா நானும் ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ஓ! அதுக்கு இவங்க தான் காரணமா? 63.
ஸோ இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து அவங்க சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
குறிப்பா பிரச்சாரத்தின் அப்போ மோடி வந்து நிறைய எம்களை பயன்படுத்தினாரு அப்படின்னாங்க.
ம்.
அது என்ன எம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முஸ்லீம்ங்கிற எம் வேர்டு அதிகமா பயன்படுத்தினாங்க. மச்சிலி அதாவது மீன் அப்படிங்கிற வேர்டை பயன்படுத்தினா சொன்னாங்க. மட்டன்கிற வேர்டு, மங்கள் சூத்ரா, மங்கள் சூத்ரா, இந்த மாதிரி நிறைய எம்களை வந்துட்டு பிரதமர் மோடி தன்னுடைய பிரச்சாரத்துல பயன்படுத்தினாரு.
எல்லாம் சாப்பிடுற ஐட்டமா இருக்கே. சரி.
ஆனா ஆமா, அப்படி மோடிங்கிற எம் வந்துகிட்டு முக்கியமா ஒரு எம் சொல்லவே இல்லை, அதுதான் மணிப்பூர்.
மோடிங்கிற எம்மையும் பயன்படுத்தினாரு.
அந்த மணிப்பூர் வந்து பாத்தீங்கன்னா இந்த குடியரசுத் தலைவர் உரையிலையும் இடம்பெறல.
ஓ!
ஏன்னா அவங்க வந்து நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் தான் சொன்னாங்களே தவிர மணிப்பூர் அப்படின்னு எதையுமே அவங்க தனிப்பட்ட முறையில சொல்லல.
ம்.
ஸோ அந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அவங்க ரொம்ப காட்டமா விமர்சிச்சிருந்தாங்க.
ஆமா. மஹுவா மொய்த்ரா வந்து பேசியிருந்தாங்க இந்த மாதிரியான விஷயங்கள.
ம் ம்
அதே மாதிரி மணிப்பூரை பத்தி பேசும்போது மணிப்பூர் எம்பி, காங்கிரஸ் எம்பி அங்கோம்சா பிமோல் அவர் வந்து ஜெயிச்சு வந்து நாடாளுமன்றத்துல பேசியிருந்தாரு.
ம் ம்
என்ன சொல்லியிருந்தாருன்னா, மணிப்பூரை வந்து ஒரு இந்தியாவோட மாநிலம் இல்லைங்கிற மாதிரியே ட்ரீட் பண்றாங்க மத்திய அரசு.
ம்
குடியரசுத் தலைவரும் வந்து அதை டோட்டலா புறக்கணிச்சிட்டாங்க அப்படிங்கிறத அவரும் சொல்லியிருந்தாரு. 1947 அந்த பிரிவினையின் போது ஒரு மிகப்பெரிய வன்முறையை நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்லாம் வந்து பார்த்தது. அதே மாதிரி ஒரு வன்முறை தான் இப்பயும் நடந்துட்டு இருக்கு. அங்க உள்ள மக்கள் என்ன நடக்குது அவங்களுக்குன்னு வெளியே கூட சொல்ல முடியாத அளவு கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
ஆனா பிரதமர் வந்து மௌனமாவே இருக்காரு, பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு.
ஆமா.
இன்னொரு பக்கம் ஆர் ராசாவும் வந்து பேசியிருந்தாரு.
ஆமா. திமுக சார்பாட்டு ஆ ராசா பேசும்போது பாத்தீங்கன்னா அவருமே மத்திய பாஜக அரசை கடுமையா சாடி இருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
பாசிச பாஜக அரசுன்னு வழக்கமா அவர் சொல்ற விஷயங்கள்லாம் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த திராவிட பங்களிப்பு இருக்கு இல்லையா, இது தேசிய அளவுல எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் பதிவு பண்றாரு.
ஓ, திராவிட மாடலா?
ஆமா, திராவிட மாடல் வந்து தேசிய அளவுல எவ்வளவு முக்கியம் அப்படின்னு அவர் பதிவு பண்றாரு.
ம்.
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இங்க தெற்குல வந்து எங்களை தேர்ந்தெடுத்த மக்களுக்கும் வடக்குல உத்தரப்பிரதேசம் மாதிரியான சில மாநிலங்கள் வந்துட்டு இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்திருக்காங்க, அந்த மக்களுக்கும் நான் நன்றியை சொல்றேன். இதன் மூலமா வடக்கும் தெற்கும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு சம லெவலுக்கு வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்றாரு.
ம்.
பிரதமர் மோடி 8 முறை தமிழகத்துக்கு வந்தாரு, இருந்தாலுமே இந்த பெரியார் மண் வந்து பிரதமர் மோடியை வந்து புறக்கணிச்சிருச்சு. அதாவது திராவிட மண் வந்துட்டு பாசிச பாஜகவை புறக்கணித்து விட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்றாரு. இந்த மாதிரி நிறைய அதிரடியான கருத்துக்கள்லாம் வந்து ஆர் ராசாவுமே நேற்று சொல்லியிருக்காரு.
ஓகே. மோடியோட கேரண்டி வந்து பலிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு தமிழ்நாட்டுல.
ஆமா. ஆமா.
இன்னொரு விஷயம் வந்து திருச்சி சிவா வந்து மாநிலங்களவையில பேசியிருந்தாரு.
ம்.
அவரும் வந்து இந்த குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற அந்த தீர்மானத்துல தான் பேசினாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, மத்திய அரசு வந்து மாநிலங்களை உருவாக்கல, மாநில அரசுகள்லாம் மாநிலங்கள்லாம் சேர்ந்துதான் மத்திய அரசையே வந்து உருவாக்குது.
ஓகே. ம். ம்.
அப்படி இருக்கும்போது குடியரசுத் தலைவர் மாநிலங்களுக்கும் அங்க உள்ள சட்டமன்றங்களுக்கும் மதிப்பளிக்கணும், அங்க வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிச்சா அதுக்கும் மதிப்பளிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா நீட்டை வேண்டாம்னு நாங்க பல முறை தீர்மானம் அனுப்பியும் அதுக்கு ஏன் நீங்க அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற கேள்வியும் வந்து குடியரசுத் தலைவர் கிட்ட வச்சிருக்காரு.
ஓகே. ஓகே.
ஜெகதீப் தன்கார் வந்து அங்க வந்து கொஞ்சம் அவருமே சில இதெல்லாம் நீக்கிட்டாரு. கார்கே பேசும்போது மோடியை விமர்சிச்சிருந்தாரு.
ஆமா, ஆமா.
ஸோ அதெல்லாம் கூட அவரும் வந்து நீக்கிட்டாரு. ஓம் பிர்லா மட்டும்தான் நீக்குவாரா, நானும் பண்றேன்ட்டு அவரும் அவர் அதிகாரத்தை பயன்படுத்தியிருக்காரு.
<laughs> சபாநாயகர் பயன்படுத்துற அதிகபட்ச அதிகாரமே வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்கிறது தான் போல.
ஆமா, அதுல சு வெங்கடேசன் இருக்காருல்ல, மதுரை எம்பி, அவர் வந்து நீக்கிருவாங்களோ அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல.
ஆமா. <laughs>
எக்ஸ் தளத்துல நான் இதெல்லாம் பேசியிருக்கேங்கிற ஒரு பதிவை போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி நாடாளுமன்றத்துல செங்கோல் வச்சிருக்காங்க. இந்த செங்கோல்ங்கிறது அந்த காலத்துல செங்கோல் வச்சிருந்த மன்னர்கள்லாம் பல பெண்களை அந்த புறத்துல அடிமையா வச்சிருந்தாங்க.
ம்.
நாடாளுமன்றத்துல இதை வைக்கிறதன் மூலமா நீங்க என்ன சொல்ல வரீங்க நம்ம நாட்டு பெண்களுக்கு அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்காரு. ஸோ இதை தன்னோட எக்ஸ் தளத்திலையும் நான் அதெல்லாம் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு.
ம். ம்.
ஸோ எதிர்கட்சி எம்பிக்கள், அதுக்கு வந்து ஆளுங்கட்சி எம்பிக்கள் அப்பப்ப எந்திரிச்சு பதில் சொல்ற விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
இன்னும் மோடி பேசினதுக்கு அப்புறம் என்னென்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும்.
ஆமா. டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் வந்துட்டு கைது செய்யப்பட்டிருந்தார் இல்லையா அமலாக்கத்துறையால மதுபான கொள்கை வழக்குல. இது தொடர்பான செய்திகள் தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமா.
இப்போ அவர் சிறையில இருக்கும் போதே வந்து பாத்தீங்க அப்படின்னா சிபிஐயும் அதே வழக்குல அவரை கைது பண்ணியிருந்துச்சு. ஸோ இந்த சிபிஐனுடைய கைதை வந்து ஏற்க முடியாது அப்படின்ட்டு அதுக்கு எதிராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அது தொடர்பான வழக்கு வந்து இன்னைக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ டெல்லி உயர்நீதிமன்றம் சிபிஐட்ட இது தொடர்பாக நீங்க பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 7 நாள் அவகாசம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வழக்கை வந்து ஜூலை 17க்கு ஒத்தி வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ இப்போதைக்கு ஜூலை 17 வரைக்கும் எந்த முன்னேற்றமும் இருக்க போவதில்லை அப்படிங்கிறது தான் நிலவரமா இருக்குது.
ஓ, திகார்லேயே தான் இருக்க போறாரு அரவிந்த் கெஜ்ரிவால்.
ஆமா, ஆமா, இருக்காங்க.
இன்னொருத்தவங்களும் திகார்ல இருக்காங்க.
சந்திரசேகர் ராவோட மகள் கவிதா, அவங்களும் இதே டெல்லி மதுபான கொள்கை வழக்குல தான் கைது பண்ணாங்க.
ஆமா. ம்.
அவங்க வந்து அதே டெல்லி உயர்நீதிமன்றத்துல எனக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ஓகே.
அப்படிலாம் கொடுக்க முடியாது ஜாமீன்லாம், அதனால நீங்க கிளம்பலாம்னு சொல்லி அந்த மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஸோ கவிதாவும் சிறையிலே தொடர போறாங்கிறது தான் தெரியுது.
ஆமா.
ம்.
இன்னொரு நீதிமன்றம் தொடர்பான செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேதா பட்கருக்கு வந்து 5 மாதங்கள் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. அது என்ன வழக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய பிரதேஷ் மற்றும் மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய நர்மதா பள்ளத்தாக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக மேதா பட்கர் வந்து ஒரு அறக்கட்டளை வச்சிருந்தாங்க.
ம்.
நர்மதா பச்சாவ் அந்தோலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை வச்சிருந்தாங்க.
ம்.
இந்த அறக்கட்டளைக்காக நிதி வாங்குறதற்காக இவங்க வந்து சில மோசடி விஷயங்களை பண்ணாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து 2000 ஆண்டுகள் அந்த காலகட்டத்திலே வந்துச்சு. 2001, 2 அந்த காலகட்டத்திலே இவங்க மேல ஒரு புகார்லாம் வந்துச்சு. இது தொடர்பாக வந்து அப்போ தொலைக்காட்சி நிகழ்ச்சியில ஒண்ணு பேசும்போது அவங்க வந்து வி.கே. சக்சேனாவுக்கு எதிராக சில விஷயங்கள் வந்து அவங்க பேசினாங்க. வி.கே.
ம்ஹும்.
சக்சேனா அப்போ வந்து காதி மற்றும் கிராம தொழில்கள் ஆணையத்தினுடைய தலைவராக இருந்தாரு. இந்த வி.கே.
ஓ, டெல்லி துணைநிலை ஆளுநர்.
சக்சேனா யாருன்னு தெரியும் இல்லையா? இப்ப டெல்லியினுடைய துணைநிலை ஆளுநராக இருக்கிறாரு. ஸோ
இவர் எல்லாமே பழைய விஷயமா எடுத்துதான் மாட்டி விடுவாரா எல்லாரையும்?
ஆமா, இது தொடர்பான வழக்கு வந்து நீதிமன்றத்தில் தொடர்ச்சியா நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ இந்த வழக்கை விசாரிச்ச நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இதுல இவரை ஏற்கனவே மேதா பட்கர் வந்துட்டு குற்றவாளி அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க.
ம்.
தண்டனை விவரங்கள் மட்டும் பின்னாடி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நிலைமையில இப்ப தண்டனை விவரங்கள் வெளிவந்திருக்கு. அதுல வந்து அவங்களுக்கு வந்து 5 மாதங்கள் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. இதை விட அதிகமாகவே இந்த வழக்கு கொடுத்திருக்கணும். ஆனா அவங்களுடைய வயது, உடல்நிலை காரணமா 5 மாதங்கள் கொடுத்திருக்காங்க. மேலும் 10 லட்சம் ரூபாய் இழப்பீடாகவும் கட்டணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மேதா பட்கர் வந்து இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து உண்மையை ஒருபோதும் தோற்கடிக்க முடியாது, நாங்க வந்து எங்களுடைய வேலையை தான் செஞ்சோம், நாங்க யாருக்கு எதிராகவும் எந்த அவதூறும் பரப்பல, இந்த நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு போவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம். ம்ஹும். ஓகே. மேதா பட்கர் ஒரு சமூக ஆர்வலர். அவங்க மேல வந்து இப்போ திரும்ப ஒரு வழக்குல தண்டனை விவரம்லாம் வந்திருக்குது.
ஆமா. ஆமா.
இந்த டெல்லி துணைநிலை ஆளுநர் யாரை மாட்டியுள்ளானே இருப்பார் போல, அவர் வந்து பண்ணியிருக்காரு திரும்ப.
ஆமா. ஆமா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு கவுன்சிலர் அவரும் ஆம் ஆத்மி பக்கம் தாவியிருக்காராமே.
ஆமா, அவர் வந்து தாவலோ தாவல் தான் சொல்லணும்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு கவுன்சிலர் வந்து 40 நாள்ல 3 கட்சிகள் தாவியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம்.
ம்ஹும்.
முதல்ல வந்து அவர் காங்கிரஸுடைய கவுன்சிலரா இருந்தாரு. பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜலந்தர் நகராட்சியில வந்து அவர் கவுன்சிலரா இருக்கிறாரு. காங்கிரஸ் கட்சியில இருந்து அவர் கவுன்சிலர்.
ம்.
அதுக்கப்புறமா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்து அவர் பாஜகவுக்கு வந்தாரு. அந்த பகுதிகளில் கொஞ்சம் செல்வாக்கு படைத்த ஒரு நபராகவும் அவர் அறியப்படுறாரு. ஸோ அதனால இவருடைய இந்த கட்சி மாற்றம்ங்கிறது வந்து ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னா, அந்த ஜலந்தர் தொகுதியிலே வந்துட்டு பாத்தீங்கன்னா மேற்கு ஜலந்தர் தொகுதியிலே ஒரு கூடிய சீக்கிரமே இடைத்தேர்தல் நடக்க போகுது. சட்டப்பேரவைக்கான ஒரு இடைத்தேர்தல் நடக்க போகுது. ஸோ இவர் வந்து இப்ப எந்த கட்சியில இருக்கிறாரு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
ம். ஒரு கவுன்சிலருக்கு இவ்வளவு மோசம்.
ஆமா, ஆனா அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, காங்கிரஸ்ல இருந்து பிஜேபிக்கு மாறி பிஜேபிக்காக பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்ஹும்.
இந்த நிலைமையில என்ன பண்ணிட்டாருன்னா, நம்ம ஆம் ஆத்மி அங்க ரூலிங் பார்ட்டியா இருக்குது இல்லையா, ஆம் ஆத்மிக்கு தாவி அங்க வந்து பிரச்சாரத்தை தொடங்கி பண்ணிட்டு இருக்கிறாப்புல.
சரி, இவர் பிரச்சாரம் பண்றாரு, யாருக்கு ஓட்டு போடுவாங்க மக்கள்? இவர் போன வாரம் காங்கிரஸ்ல இருந்தாரு, இந்த வாரம் சரி யாருக்கோ ஓட்டு விழுந்தா சரி, எப்படியோ அந்த இடைத்தேர்தலை தேர்தல் ஆணையம் நேர்மையா நடத்தி காட்டுவாங்க.
அந்த ஆமா, அந்த கன்ஃபியூஷன். சரி.
சரி, இன்னொரு மாநிலம் புதுச்சேரி.
ஆமா.
அங்க வந்து ஒரு யூனியன் பிரதேசம்.
ம்.
அங்க ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம்.
என்னன்னா ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் ரங்கசாமிக்கும் பாஜகவுக்கும் ஒரு சின்ன உரசல் இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனை இருந்தது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அங்க நமச்சிவாயம் போட்டியிட்டாரு. ஆனா காங்கிரஸ் கிட்ட தோல்வி அடைஞ்சிருச்சு பாஜக.
ஆமா. ம்.
இப்ப என்ன ஆயிருக்குன்னா, நமச்சிவாயம் தோல்விக்கு காரணமே நம்ம அமைச்சர்கள் அவங்களாம் வந்து புரோக்கர் மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு லஞ்சம் வாங்குறது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக எம்எல்ஏக்கள், பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்குற சுயேட்சை எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்து போய் அங்க ஆளுநரா இருக்கார்ல சிபி ராதாகிருஷ்ணன், அவரை பார்த்து ஒரு மனு கொடுத்தாங்க.
ஓகே. ஆ. ஆமா. சிபி ராதாகிருஷ்ணன். ஆ.
அவர் வந்து அமைச்சர்கள்லாம் மாத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வச்சிருந்தாங்க. அப்பதான் நம்ம வந்து பாஜக வந்து முன்னேறி செல்ல முடியும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
இப்ப என்ன ஆயிருக்குன்னா, ஒரு 8 எம்எல்ஏக்கள், 8 பாஜக எம்எல்ஏக்கள் டெல்லிக்கு போய் அங்க தங்கியிருக்காங்களாம்.
ம்.
எப்படியாவது அங்க தங்கி நட்டாவையும் அமித்ஷாவையும் பார்த்து இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டிட்டு தான் வரணும்னு கிளம்பி போயிருக்காங்க.
ம்.
ரங்கசாமியும் இங்க பாஜக தலைவர்களோட ஒரு மீட்டிங்லாம் போட்டிருக்காராம். இதை எப்படியாவது சுமூகமா பேசி முடிக்கணும், நம்ம ஆட்சி வந்து தொடரணும் அப்படின்லாம் பேசியிருக்காராம்.
ஆ. என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
அதான் என்ன நடக்க போகுது புதுச்சேரியில, ஆட்சி கவிழுமா அப்படிங்கிற மாதிரியான பேச்செல்லாம் வந்திருக்கு.
ஆ.
பார்ப்போம், வெயிட் பண்ணி.
ஓகே.
அப்படியே ரீவைண்ட் பண்ணி ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அடிக்கல் நாட்டினாங்க மதுரை எய்ம்ஸுக்கு.
ம். ஆமா.
அந்த அடிக்கல் நாட்டினதோட அந்த செங்கல் மட்டும்தான் இருந்துச்சு. அதையும் உதயநிதி தூக்கிட்டு வந்து பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா.
சரி, திரும்ப ஒரு 5 வருஷம் கழிச்சு இதே மாதிரி ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. இந்த வருஷம் வந்த இந்த தேர்தல், அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போறாங்கன்னு பார்த்தா போய் புல்டோசர்லாம் இறக்கியிருந்தாங்க.
ம்.
சரி, வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க போல தேர்தலுக்கு முன்னாடின்னு பார்த்தா குழியெல்லாம் தோண்டிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா அப்படியே தான் நிக்கிது.
ம்.
ஒரு ஷெட்டு மட்டும் தகரத்துல கட்டியிருக்காங்க.
ஓகே. அதுக்கா புல்டோசரு?
அதுக்குதான் அது போல தோண்டிட்டு அங்க அந்த இதெல்லாம் கொண்டு வந்து இறக்கி ஒரே ஒரு தகர ஷெட்டு மட்டும் கட்டியிருக்காங்க.
ஓகே.
இதை எதுக்கு கட்டியிருக்காங்கன்னு தான் தெரியல. ஏன்னா ஒரு செங்கல் வச்சாங்க, அதுக்கப்புறம் சுற்றுச்சுவர் மட்டும் கட்டினாங்க. இப்போ தகரத்துல கட்டியிருக்காங்க.
ஓகே.
அங்க வந்து அடுத்த எலெக்ஷன் 2029 அப்போ.
அடுத்த எலெக்ஷன் எப்போ வரும்? அப்போ ஒரு அப்டேட் நாங்க தரோம் எய்ம்ஸ் பத்தி.
ஆமா, அப்ப ஏதாவது ஒரு கூடுதலா ஒரு இன்னொரு தகரத்தை கட்டினாலும் கட்டுவாங்க.
ஆமா. <laughs> ஓகே.
இப்ப இதுக்கு இடையில என்னன்னா, எய்ம்ஸ்ல என்ன நடந்துச்சுன்னா, அங்க உள்ள அந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள்லாம் ராமநாதபுரத்துல தான் படிச்சுட்டு இருந்தாங்க.
ஆமா.
அவங்களுக்கு வந்து மதுரை திருமங்கலத்துல நாங்க வாடகைக்காவது ஒரு பில்டிங் எடுத்து அவங்கள அங்க படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
மதுரை எய்ம்ஸ் மதுரையில செயல்படுங்கிறீங்க. ஆ.
ஆமா, மதுரையில பண்ணலான்னு ஒரு பிளான் வச்சிருந்தாங்க. நாங்க வந்து வாடகைக்கு எடுக்க போறோம், அதுக்கு டெண்டர்லாம் கூட விடுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
ஓகே. ஓகே.
இப்ப அந்த டெண்டரை கைவிட்டுட்டாங்களாம் மத்திய அரசு.
ஆ.
அதனால நீங்க திரும்ப ராமநாதபுரத்துக்கே போய் படிச்சுக்குங்க, இங்க வரக்கூடாது, இங்க வர முடியாது, எங்களால வாடகை கட்ட முடியாதுன்னு சொல்லி அவங்கள திரும்ப அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸும் கொஞ்சம் டல்லா தான் இருக்காங்க.
ஓகே.
அந்த தகர கொட்டகையாவது இன்னும் 2 கொட்டகை கட்டி விட்டீங்கன்னா அதுல வச்சாவது பாடம் சொல்லி கொடுக்கலாம்.
ஓகே. <laughs> ஆமா.
ம்.
ஸோ நேத்து வந்து நம்ம குற்றவியல் சட்டங்கள் பத்தி பார்த்தோம்ல, நேத்து அமலுக்கு வந்த புதிய குற்றவியல் சட்டங்கள்.
ஆமா. ம்.
அதுல வந்து இந்தியாவில முதல்ல பதிவான வழக்குகள்லாம் பத்தி பார்த்தோம்.
ம்.
ஸோ இப்போ தமிழ்நாட்டுல முதல்ல பதிவான வழக்குகள் நேற்று என்ன கிரைம் ரெக்கார்டு அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியே வந்திருக்கு.
ஓ.
சென்னை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதல் வழக்காக சென்னை 1000 விளக்கு பகுதியில தான் வந்து முதல் வழக்கு பதிவாயிருக்கு.
நம்ம ஏரியாலயா?
ஒரு நம்ம ஏரியா, நம்ம ஆஃபீஸ் ஏரியா. ஸோ முதல் வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நடந்த ஒரு செல்போன் ஸ்நாட்ச் சொல்லுவாங்க இல்லையா, செல்போன் பறிப்பு, அது தொடர்பான வழக்குல தான் வந்து முதல் வழக்கு அப்தாஃப் அலி அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து செல்போனை எடுத்த வழக்குல ஒரு 2 பேர் மேல முதல் வழக்கு பதிவாயிருக்கு.
ஓகே.
நேற்று நாள் முழுக்க தமிழ்நாடு முழுக்க மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவானதாக தரவுகள் சொல்லுது.
ம். ம்.
முதல் கைது அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை ட்ரிப்ளிகேன் ஏரியால ஒரு பெண்ணை வந்து தவறாக வீடியோ எடுத்த வழக்குல வந்து ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஸோ இது வந்து இந்த புதிய குற்றவியல் சட்டத்தில் பார்க்கக்கூடிய தமிழ்நாட்டில் நடந்த முதல் கைதாகவும் இருக்குது.
ஓகே. சன்ஹிதால வந்து 2 முதல் கைது நடந்திருக்கு.
ஆமா ஆமா.
ஓகே.
இந்த சன்ஹிதான் சொல்லும் போதுதான் ஞாபகம் வருது, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவர் வந்து இதுக்கு இந்த சட்டங்களுக்கு எதிராக மிக கடுமையா குரல் கொடுத்திருக்காரு.
ம்.
அதுல என்ன, ஆமா, தொடர்ச்சியா நம்ம பாஜக அரசு எதிர்த்து ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறோமே, அப்ப இந்த விஷயத்துல ஏதாவது சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அதுல சட்டத்துல என்ன பிரச்சனை இருக்குங்கிறது சரியா தெரியலன்னு நினைக்கிறேன்.
பாஜக அரசை எதிர்த்து குரல் கொடுத்திருக்காரா? ம். ம்.
அதனால என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க பாருங்க, சமஸ்கிருதமும் ஹிந்தியும் கலந்து பேர் வச்சிருக்கீங்க, இதெல்லாம் பேசுறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, நேத்து நீயும் ரொம்ப கஷ்டப்பட்டல, அது மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால இந்த பேரை வந்துட்டு எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஆங்கிலத்துல வைக்கணும்.
ம்.
ஏன்னா இங்க வந்து சட்டம் வந்து அப்படிதான் சொல்லுது, அரசியலமைப்பு அப்படிதான் சொல்லுது, ஒரு மொழியிலேயோ இல்ல மற்ற மொழிகளிலேயோ இருக்க முடியாது, பொதுவான மொழியில தான் இருக்கணும், அதனால தயவு செஞ்சு ஆங்கிலத்துல மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம். ஆமா, இது ஒரு இந்தி திணிப்புன்னு இருக்காரு. ஏன்னா சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணத்தை படிச்சவருக்கே இது கஷ்டமா இருக்குன்னா நமக்கெல்லாம் எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
ஆமா, நிச்சயமா.
அதனால வழக்கறிஞர்களும் போராட்டம்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
இன்னொருத்தர் வந்து வழக்கறிஞர்களை வச்சு போராட்டம் நடத்திட்டு இருக்காரு. அவரும் வந்து எடப்பாடியோட அமைச்சரவையில் தான் இருந்தாரு. முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar.
ஆமா.
அவர் வந்து கரூர் நீதிமன்றத்துல ஒரு முன்ஜாமீன் மனுவை வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு.
ம்.
ஏன்னா அவர் மேல அவரை வந்து தேடிட்டு இருக்காங்க தனிப்படை அமைச்சு தமிழ்நாடு போலீஸ்.
ஓகே.
நில மோசடி வழக்கு 100 கோடி ரூபா மோசடி பண்ணிட்டாருங்கிற மாதிரியான அந்த வழக்குல ஒரு 6 பிரிவுல வழக்கு போட்டிருக்காங்க.
ஆமா.
என்னென்னா கொலை மிரட்டல், நில மோசடி, அதை தாண்டி வந்து இந்த போலி ஆவணங்கள்லாம் கொடுத்து மோசடி பண்ணியிருக்காரு, நில அபகரிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு 6 பிரிவு.
ம்.
இதுல எப்படியும் நம்ம அரெஸ்ட் ஆயிருவோம் அப்படின்னு நினைச்சாரு போல. என்னோட தந்தைக்கு வந்து உடல் நலக்குறைவு இருக்கு, அதனால எனக்கு முன்ஜாமீன் வேணும்னு கரூர் நீதிமன்றத்து கதவை தட்டியிருக்காரு.
ம். ஓகே, திறக்குதான்னு பார்ப்போம்.
திறக்குதாங்கிறது டவுட்டு தான் சொல்றாங்க, பார்ப்போம்.
ம்.
மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு அவரோட போஸ்டர் மட்டும்தான் இருக்கும் பாமகவில்.
ஆமா.
அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான் இருப்பாரு. நான் ஒரு பாகுபலி மாதிரி ஃபீல் பண்றேன் அப்படின்லாம் சொன்னாரு. இப்ப நம்ம போட்டோ மட்டும் வச்சா ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லிட்டு அவங்க பேனர்லாம் என்ன பண்றாங்கன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மோடி போட்டோ இருக்கு, சரி அவங்க கூட்டணியில இருக்காங்க பாஜகவுடன் வச்சுக்கலாம்.
ம். ஆ. ஆமா. ஆ.
ஜெயலலிதா, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட போட்டோவையும் எல்லா பேனர்லையும் போட்டுக்கிறாங்க.
ஆ.
இது எதுக்குன்னு தான் தெரியல. நாங்க போன வருஷம் கூட்டணியில இருந்தோம், போன தேர்தல்லன்னு சொல்லுவாங்க போல, அவங்கள போட்டுக்கிறாங்க. அவர் பேசும்போதும் அன்புமணிக்காக தான் அன்புமணி அங்க வாக்கு கேட்டுட்டு இருக்காரு.
ஆமா.
ஏன்னா வேட்பாளர் பேரும் அன்புமணி.
சி அன்புமணி. ஆமா.
அவர் வந்து என்ன கேக்குறாரு அப்படின்னா, அதிமுக நண்பர்கள் எல்லாரும் பாமகவுக்கு தான் வாக்களிக்கணும், நமக்கான பொது எதிரி திமுக வீழ்த்தணும் தான் இது ஒண்ணுதான் வழி அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருக்காரு.
ம். ம். ஆமா.
அதே மாதிரி தேமுதிக நண்பர்களும் எங்க பக்கம் வந்துருங்க, எங்களுக்கு வாக்களிங்க, நம்ம திமுகவை தோற்கடிச்சே ஆகணும் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுக இருக்காங்க இல்லையா, திமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, எம்ஜிஆர் வந்துட்டு இதுக்கு முன்னாடி திமுகல இருந்தவர், அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா அதிமுகவினுடைய ஓட்டு எல்லாமே திமுகவுக்கு தான் வரும்னு சொல்றாங்க.
ஆமா, ஏவா வேலுவும் அதை தான் பேசியிருக்காரு.
அதுதான் சொல்லியிருக்காப்ல. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் வந்துட்டு எடப்பாடியுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு ட்வீட்லாம் போட்டு அவருமே வந்துகிட்டு அந்த அதிமுக வாக்கை எப்படியாவது வாங்கிடணுங்கிறதுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. ஒட்டு மொத்தத்துல இந்த தேர்தலை புறக்கணிச்சாலும் புறக்கணிச்சாங்க, யாருக்கு இந்த அதிமுக ஓட்டு கிடைக்க போகுது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
ஆமா, எடப்பாடி வந்து இது தொடர்பா ஒரு மீட்டிங்லாம் போடுறதா சொல்றாங்க.
ஆமா.
பார்ப்போம் அவர் என்ன அறிவிப்பு, யாருக்கு ஓட்டு போடணும் போடாதீங்கன்னு ஏதாவது சொல்றாராங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ஆமா. ஆமா.
இன்னொரு விஷயம் வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராய மரணங்கள் ஒரு பெரிய எதிரொலி தான் ஏற்படுத்தியிருக்கு.
ஆமா.
ஆளுங்கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை வாங்கி கொடுத்துருக்கு அந்த சம்பவம்.
ம்.
இதை ஒட்டி தான் அந்த போதைப் பொருள்களும் தமிழ்நாட்டில் அதிகமாகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஆமா.
இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இலங்கைக்கு இங்க சென்னையில இருந்து கடத்துறதுக்காக ஒரு 40 கோடி மதிப்பிலான மெத்தாபெட்டமைன் அந்த போதைப் பொருளை வச்சிருக்காங்க.
ஓகே.
அதை பறிமுதல் பண்ணியிருக்காங்களாம்.
ம்.
இது யாரு பிளான்லாம் போட்டு கொடுத்தான்னு விசாரிச்சா புழல் சிறைக்குள்ள காசிலிங்கம் அப்படிங்கிறவர் இருக்காராம். அவர் உள்ள இருந்தே பிளான் போட்டு கொடுத்துருக்காரு.
ம். ஓஹோ.
அவரோட மனைவி உட்பட ஒரு 9 பேரை இந்த வழக்குல கைது பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டுல வந்து இலங்கை ரூபாய் நோட்டுகள், அதே மாதிரி வந்து அமெரிக்கா டாலர்னு சொல்லிட்டு நிறைய பணம்லாம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க.
ம். ம், ம், ம்.
இதுவே கிட்டத்தட்ட 1.5 கோடின்னு சொல்றாங்க.
ஓகே.
சர்வதேச லெவல்ல பல விஷயங்கள் இங்க நடந்துட்டு இருக்கு.
அதுவும் ஜெயிலுக்கு உள்ள இருந்தே ஸ்கெட்ச் போடுறாங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல?
ஆமா, இத்தனைக்கும் ஜெயிலுக்குள்ள அந்த புழல் சிறையில இலாக்கா இல்லாத அமைச்சரா இருந்து இப்ப எதுவுமே இல்லாத செந்தில் பாலாஜி வந்து உள்ள இருக்காரு.
ம். <laughs> ஆமா.
அமைச்சர் பக்கத்துல வச்சுக்கிட்டே வந்து அங்க இருந்தே பிளான் போட்டு வெளியே அனுப்புறாங்க.
<laughs> ஆமா.
இன்னைக்கு ஏதோ நல்ல வேலையா புடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பிடிக்காம எவ்வளவு இருக்குன்னு தெரியல, பண்ணிட்டு இருந்திருக்காங்கன்னு தெரியல.
ஓகே. எவ்வளவு நாள் இதை பண்ணிட்டு இருந்திருக்காங்கன்னு தெரியல. ஆமா. ம்.
இந்த கள்ளச்சாராய விவகாரத்தை உயர்நீதிமன்றம் வந்து அவங்களே வந்து முன் வந்து விசாரிக்கிறதுக்கும் வந்திருக்காங்க.
ஆமா. ஆமா. சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை தானாக முன் வந்து எடுத்து விசாரிச்சிருக்காங்க. விசாரிக்கும் போது நீதிபதிகள் வந்து சில முக்கியமான கருத்துக்களை சொல்றாங்க. அதாவது இந்த கல்வராயன் மலை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 3 மாவட்டங்களை ஒட்டி வருது. இந்த கல்வராயன் மலைப்பகுதி வந்து ரொம்ப நாட்களாக இந்தியா கூட இணைக்கப்படாமல் இருந்து லேட்டரா தான் இணைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 96களுக்கு அப்புறமா தான் இங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் எல்லாமே வந்து வாக்களிக்கக்கூடிய லெவலுக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த பகுதி வந்து கல்வராயன் மலைப்பகுதி வந்து ரொம்ப ஒரு பின்தங்கிய நிலைமையில இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதனாலதான் இந்த கள்ளச்சாராயம் மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. சமூகம் பொருளாதார அடிப்படையில வந்துட்டு ஒரு சமநிலை இல்லை, அவங்களுக்கு வேலை இல்லை, கல்வி இல்லை, எல்லா விஷயத்திலையுமே வந்து இந்த மக்கள் வந்து பின்தங்கி இருக்கிறாங்க. இதனாலதான் அவங்க பொருளாதார ரீதியா மேல வர்றதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை கையில எடுக்கிறாங்க. அதனால மத்திய அரசும் மாநில அரசும் இந்த கல்வராயன் மலைப்பகுதிகளில் கிட்டத்தட்ட 100 மலைவாழ் கிராமங்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த பகுதிகளில் அடிப்படை விஷயங்களை மேம்படுத்தி அவங்களுக்கான கல்வி, வேலை வாய்ப்பு இந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே ஃபோக்கஸ் பண்ணணும். இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாதான் இந்த கள்ளச்சாராயத்தை நீங்க வந்து அந்த மலைப்பகுதியில குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே தமிழ்நாடு அரசு வந்து இந்த கல்வராயன் மலை பகுதியை வந்து ஒரு டூரிசம் ஸ்பாட்டாட்டு நாங்க மேம்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் ஏற்கனவே இருந்த திட்டம் தான், ஆனா அது ஒரு மாதிரி கைவிட்ட திட்டமா இருந்துச்சு. இப்ப மீண்டும் அதை வந்து மேம்படுத்துவோம்லாம் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் கல்வராயன் மலை என்ன ஆகுது அப்படின்ட்டு.
ஆமா. ஆனா முதல்வர் வந்து எல்லாருக்கும் எல்லாம்னாரு.
ம்.
கல்வராயன் மலையில கல்வி கூட சமமா கிடைக்கலன்னு உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க.
இல்ல. ஆமா.
இன்னொரு விஷயம், உயர்நீதிமன்றம் மதுரை கிளையோட நீதிபதி புகழேந்தி சில விஷயங்களை சொல்லியிருக்காரு.
ம்.
என்னன்னா, குருஜி அப்படின்னு சொல்லிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த பாஜக நிர்வாகி, இவர் மாநில செயலாளராக இருக்காரு.
ம். ம்.
இவர் இந்து முஸ்லிம்கிடையே வெறுப்பை தூண்டுற மாதிரியான பதிவுகளை தொடர்ச்சியா போட்டுட்டு இருந்திருக்காரு சமூக வலைதளத்துல.
ஓகே.
அதுக்கு எதிராக வந்து வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்க மதுரை கிளை நீதிமன்றத்துல.
ம். ம்.
அங்க அந்த வழக்கை விசாரிக்கும் போது தான் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரியான ஆட்கள் மேல குண்டர் சட்டத்தை போடுங்க, ஏன்னா மத கலவரத்தை தூண்டுறாங்கன்னா அவங்கள விசாரிக்க தனி பிரிவு ஏதாவது இருக்கா, இவங்கெல்லாம் வந்து சும்மா விடக்கூடாது, குண்டர் சட்டத்துல தான் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம்.
ஸோ இன்னொரு
எத்தனை பேர் மேல போடணும் அப்படின்னா?
பாஜக நிர்வாகி வந்து கைதாயிருக்காரு. இது தொடர்பாக ராமநாதபுரம் எஸ்பி வந்து டீட்டெயிலாக ஒரு அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னும் நீதிபதி வந்து கேட்டிருக்காரு.
ஓகே. பக்குவம் என்பது யாதெனில் ஒருவர் எவ்வளவு புழுகினாலும்
ஒன்றுமே தெரியாதது போல் கேட்டுக்கொண்டிருப்பதுதான்
பூரண மதுவிலக்கு என்பது சாத்தியம் இல்லாதது தமிழக அரசு.
குடிமகன்கள் சொல்றாங்களா, எப்படிப்பட்ட வரிகள்.
ஆகா ஆகா. ஆஹா, இது சரிப்பட்டு வராது. நாளைக்கு ஒரு அழுகையை போற்ற வேண்டியதுதான்.
அதாவது இன்னைக்கு ஜி என்ன பண்ண போறாருன்னு தெரியல.
இன்னைக்கு நாளைக்கும் ஒண்ணு இருக்கு. ஆமா
ஜி இதுக்குதான் 400 சீட்டு ஜெயிங்களா ஜெயிங்களான்னு படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்டீங்களா அப்படின்னு புலம்புறாராம்.
ஆமா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், கிளைமாக்ஸ் அவார்டு யாருக்கு இன்னைக்கு?
ம் ம் கிளைமாக்ஸ் வந்து இனிமே ஜி பேசினதுக்கு அப்புறம் தான் என்ன நடக்குது, ரெண்டு பேரும் எப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு தெரியும். இருந்தாலும் நேத்தே வந்து rahul gandhi பேசினதுக்கு இப்போதான் முதல் கூட்டத்தொடர், இதுல இப்படி பேசுறாரே, என்ன இப்பவே கண்ணை கட்டுதே அப்படிங்கிற மாதிரிதான் பாஜக காரங்களாம் உட்காந்துருந்தாங்க.
ம். ஆ.
ஸோ இப்பவே கண்ணை கட்டுதே அப்படிங்கிற விருதை வந்து பிரதமர் மோடிக்கே கொடுத்துடலாம்.
அப்படி. ம்.
இன்னைக்கு காலையில வேற இப்போ கிளாஸ்லாம் எடுத்திருக்காரு, எம்பிக்கள்லாம் அவர் மாதிரி இருக்காதீங்க அப்படின்ட்டு, ராகுல் மாதிரி.
ஆமா ஆமா.
ஸோ அவருக்கு இப்பவே கண்ணை கட்டுதே விருதை கொடுத்துட்டு அப்படியே கிளம்புறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.